அரசியல் ஜாம்பவான் என்பதற்கு உதாரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த உருவத்தின் மறு உருவமாக கேப்டனின் சாயலில் இருக்கும் நமது விஜய பிரபாகரன் அவர்தான் இளைய தலைமுறைக்கு அரசியல் களத்தில் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக ஒரு சிறந்த தலைவராக வருகிறார். மக்களுக்கு அள்ளி கொடுத்த ஒரு தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுபோல தான் அவர் பிள்ளைகளும் மக்களுக்கு அள்ளி கொடுக்கும் அளவுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க, சினிமா வாய்ப்பு முதற்கொண்டு என்ன வேணுமோ எங்களால் ஒரு படி முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ கைப்பிடிச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறோம். எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரே ஒரு காரணம், நாலு பேருக்கு நம்ம நல்லது செய்யணும் அப்படிங்கிறது தான். நம்ம சாப்பிடுதோம்னா அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறது தான்டா நம்மளோட சந்தோஷம்னு சொல்லி கேப்டன் விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் இந்த வாசகத்தை சொல்லியிருக்கிறாரு. இன்றும் சரி என்றும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில தான் விஜய பிரபாகரன் சண்முக பாண்டியனும் அரசியல் களத்திலும் மிகப்பெரிய ஒரு சாம்பவனாக வலம் வந்துக்கிட்டு இருக்கிறாரு விஜய பிரபாகரன். இப்போ இருக்கிற இளைய தலைமுறையிலிருந்து பார்த்தீங்கன்னா படித்த ஒரு நாயகன், ஒரு இளம் வயதில் அரசியலில் மிக கடுமையாக ஒரு சூடுபிடியாக வந்து கொண்டிருக்கும் ஒரு தலைவர்களிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே விஜய பிரபாகரன் அவர்தான். விஜய பிரபாகரன் கேப்டனை பார்க்கும்போது விஜயகாந்த் அவர்களை பார்த்தது போல தான் இப்போ ரசிகர்களுக்கு பார்க்கறது. இது யார் விஜயகாந்தா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு நமது கேப்டனின் புகழ் இருக்கிறது. விஜய பிரபாகரன் அரசியல் ஒரு ஜாம்பவானாக.